ஷஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டர் குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மெய்யில் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாலென காக்கவென்று வந்து ஐகிரி நந்தினி நந்திதமேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே கிரிவரவிந்திய சிரோசினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேசிதி கண்ட குடும்பி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்ய கபர்தினி சைலசுதே.
நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்காக இணைந்திருக்காங்க பிரபல கர்நாடக இசை பாடகி பாம்பே லட்சுமி ராஜகோபாலன் அவர்கள். நிறைய தகவல்கள், நிறைய விஷயங்கள், அவங்களுடைய இசை அனுபவங்கள்லாம் இன்றைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வாங்க பேசலாம். மேம், காஞ்சி பெரியவாளோட பாடலை நீங்க பாடும்போது அப்படியே வந்து அந்த இசை இருக்குல்ல, அந்த இசை வெள்ளத்துல நீந்துறதுக்கு வந்து நிஜமாவே வந்து ஒரு புண்ணியம் செய்திருக்கணும் மேம். அப்படிப்பட்ட மகா பெரியவா முன்னாடி நீங்க பாடியிருக்கீங்களா? காஞ்சிபுரத்துல கச்சேரிகள் பண்ணியிருக்கீங்களா? அந்த அனுபவங்கள் சொல்லுங்க. குறிப்பா மகா பெரியவாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா, அதை பத்தியும் சொல்லுங்க மேம்.
மகா பெரியவரோட ஆசீர்வாதம் பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே போராதுமா. முதல் முதல்ல ரொம்ப சின்னவளாக இருக்கிறதே மகா பெரியவா வந்து ஹுகார்னு ஒரு இடத்துல இருந்துட்டு இருந்தா. பெரியவா அங்கங்கே கேம்புக்கு போவாளா. அப்போது நாங்கள் ஹுகார்னு ஒரு இடத்துல இருக்கிறதே நான் வந்து பெரியவா கிட்ட போய் தரிசனத்துக்கு போயிருந்தேன். தரிசனத்துக்கு போனேன், பெரியவா உள்ளுக்குள்ளே இருந்தா. அப்போது அந்த அனுபவம் மறக்க முடியாத அனுபவமா லைஃப்பில் வந்து அதை நினச்சாலே கண்ணில் தண்ணி தான் வருது. என்னால் பேசுறதுக்கு வார்த்தையே தெரியும் வரமாட்டேங்கிறது. அப்போ வெளியில் நின்றுட்டு கனக கனகசீல வீஹாரிணி அம்பா இந்த பாட்டு பாடினேன். பெரியவா வந்து உள்ளுக்குள்ளே இருந்த பெரியவா உள்ளுக்குள்ளேருந்து வெளியில் வந்தா. இன்றைக்கும் அந்த அந்த பெரியவா வந்து இப்படி கை வச்சுன்னு பார்த்தது கண்ணு முன்னாடி அப்படியே படம் பிடிச்ச மாதிரி இருக்கு. இப்படி கை வச்சுன்னு வந்து கேட்டா, யாரு பாட்டு பாடுற பொண்ணு வந்திருக்காளோ அப்படின்னா. முதல் முதல்ல மகா பெரியவா கொடுத்த டைட்டில். இன்னைக்கு வந்து எல்லா ஆச்சாரியாள்கிட்டையும் எனக்கு ஒரு பாடுறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கிறதுனா அது பெரியவா கிட்ட, நிறைய பெரியவா கிட்ட பாடுறதுக்கு அனுபவம் கிடைச்சது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடினது தான். நான் அப்புறம் பெரியவா கேட்டா, இப்போ நீ பாடினி இது சாம சாஸ்திரி கிருதியா அப்படின்னு கேட்டா. அப்போ நம்ம சின்னவாளா நமக்கு வந்து தெரியாது, பெரியவா நம்மள்ட்ட என்னவோ கேட்குறோம். ஆமாம் பெரியவா, ஆமாம் பெரியவான்னு ரொம்ப சந்தோஷமாக பதில் சொன்னோம். அந்த அனுபவம் வந்து பசுமையாக எத்தனை வருஷம் ஆனாலும் இன்றைக்கி நடந்த மாதிரி இன்றைக்கி இன்றைக்கி பெரியவா மகா பெரியவா இன்றைக்கி இருக்கா, பிரத்யக்ஷமாக இருக்கா. நிறையா ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருக்கா. நம்ம கூடவே கையை பிடிச்சி, நம்மளாம் குழந்தைகள், நம்ம விரலை பிடிச்சி கையை பிடிச்சி நம்மளை கூட்டின்னு போயிட்டு இருக்கா. பெரியவா கிட்ட நிறையா பாடுறதுக்கு ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. காஞ்சிபுரத்தில் நிறையா தடவை பாடியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக கூட சாமா சாஸ்திரி ஃபெஸ்டிவலில் பாடினேன். அங்கே வந்து சாமா சாஸ்திரி சங்கீத ரத்னான்னு அவார்டு கிடச்சிது எனக்கு.
எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் இல்லையா மேம்?
பெரியவா அதிர்ஷ்டம்.
காஞ்சிபுரத்துல ஒரு விருது அப்படிங்கிறதே வந்து நம்மளுக்கு அவ்வளோ பெரிய விஷயம்.
அதை தவிர காஞ்சி காஞ்சி பெரியவாளே எனக்கு வந்து புது பெரியவாளே வந்து சங்கீத சேவாமணின்னு பட்டம் கொடுத்துருக்கா.
என்ன வேணும் இல்லையா? நம்ம வந்து நம்மளுடைய இசைக்கான அங்கீகாரம், அவள் அவளோட ஆசீர்வாதம் நம்ம சொல்லணும்.
அதுதான் நிச்சயமா நிச்சயமாம்மா, அது அவள் ஆசை.
பெரியவாவோட ஆசீர்வாதம் அதுதான் வந்து நம்மளுக்கு இவ்வளவு அனுகிரகங்களை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
காஞ்சிபுரத்துல போய் கச்சேரி பண்ணிட்டு வந்திருக்கீங்க. காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னாலே காமாட்சி அம்மன் தானே.
காம
காமாட்சி அம்மன் மேல ஒரு பாடலை பாடிருங்க,
பெரியவா வேற இல்லை, காமாட்சி வேற இல்லை. அதனால கண்டிப்பாக காமாட்சி பாடினா பெரியவாளுக்காச்சு காமாட்சிக்கும் ஆச்சு.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து.
கஞ்சதலாயதாட்சி கஞ்சதலாயதாட்சி காமாட்சி கஞ்சதலாயதாட்சி காமாட்சி கஞ்சதலாய தாட்சி காமாட்சி கமல மனோகரி திரிபுர சுந்தரி கஞ்சதலாய தாட்சி காமாட்சி கமல மனோகரி திரிபுர சுந்தரி கஞ்சதலாய தாட்சி காமாட்சி. குஞ்சரகமனே ஏ குஞ்சரகமனே மணிமண்டித மஞ்சுள சரணே குஞ்சரகமனே மணிமண்டித மஞ்சுள சரக்ஷித மதனே ரத்ன சதனே ராகாச சிவதனே சுரசனே ரக்ஷித மதனே ரத்ன சதனே ஸ்ரீகாஞ்சி வசனே.
ஸ்ரீகாஞ்சி வசனே சுரசனே ஸ்ரீகாராశ్రయమందహసనే ஸ்ரீகாஞ்சி வசனே சுரசனே ஸ்ரீகாராశ్రய மந்தஹசனே ஏகானேகாட்சரி புவனேஸ்வரி ஏகானந்த மிருதஜரி பாஸ்வரி ஏகாகிர மனோலய கரி ஸ்ரீகரி ஏகாம்ரேஷ கிரகேஸ்வரி சங்கரி கஞ்சதலாயதாட்சி. ஏகானேக க்ஷரி புவனேஸ்வரி ஏகானந்த மிருதஜரி பாஸ்வரி ஏகாகிர மனோலய கரி ஸ்ரீகர் ஏகாம்ரேஷ கிரகேஸ்வர் சங்கரி கஞ்சதலாயதாட்சி காமாட்சி கமலா மனோஹரி திரிபுர சுந்தரி கஞ்சதலாய தாட்சி. காமாட்சி ஏ.
என்ன ஒரு அற்புதமான ஒரு பாடல்மா, கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அப்படியே மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாடல் கேட்கும் போது இன்னும் கொஞ்ச நேரம் நீளாதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு தான் ஏற்படுது. மேம், நீங்க நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க, நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு குவிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த விருதுகள் பற்றியும் உங்களுடைய அந்த பாராட்டுகள் பற்றியும் எங்க நேயர்களுக்காக சொல்லுங்க. என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்கீங்க, யார் யார் கொடுத்திருக்காங்க, என்ன மாதிரியான கௌரவங்கள் உங்களுடைய இந்த இசைக்காகவே கிடைச்சிருக்குங்கிறத பத்தியும் சொல்லுங்க மேம்.
விருதுகள்னு சொன்னால் நிறைய விருதுகள் வாங்கினா கூட எல்லாத்தோட நான் வந்து ரொம்ப தலை சிறந்ததாக நினைக்கிறது ஆச்சாரியால் முக்கியமாக கிடைச்ச விருதுகளில் தான் நான் ரொம்ப முக்கியமாக நினச்சிக்கிறேன். காஞ்சிபுரத்தில் வந்து புது பெரியவ வந்து சங்கீத சேவாமணின்னு பட்டம் கொடுத்துருக்கா. அதுக்கப்புறமா வானமாமலை ஜீயர் வந்து அவளோட ஆஸ்தான விதுஷின்னு எனக்கு பட்டம் கொடுத்துருக்கார். பத்ரி சகடபுரம் ஸ்ரீ வித்யாபீட்டம் அந்த சங்கராச்சாரியார் ஆச்சாரியால் வந்து எனக்கு வந்து சங்கீத விசாரதா ஆஸ்தான விதுஷின்னு பட்டம் கொடுத்துருக்கா. அது வந்து எல்லாத்தோட ரொம்ப முக்கியமானது சொன்னா அவளோட அந்த கவு கருணையும் அந்த சௌலபியமும் அவள்கிட்ட வந்து அவ ஒரு தாயார் வந்து ஒரு குழந்தைகள்கிட்ட எப்படி ஒரு இது போல நம்ம என்ன தப்பு பண்ணினாலும் நம்மளெல்லாம் மன்னிச்சு ஏத்துக்கிற அளவுக்கு இன்னைக்கு கார்த்தால கூட பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம்க்கே இன்னைக்கு பெரியவா கிட்ட தரிசனம் பண்ண கிடைச்சது. முந்தா நேற்றுக்கு பெரியவாள்கிட்ட கோகுலாஷ்டமிக்கு கச்சேரி பண்ண கிடைச்சது. அந்த ஒரு பாக்கியம் வந்து ஆச்சாரியால் அவளோட அனுகிரகம் என்னைக்கு நமக்கு கிடைக்கணுங்கிறது தான் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவ வந்து சங்கீத விசாரதா ஆஸ்தான விதுஷினி ரெண்டு பட்டம் கொடுத்துருக்காங்க. நிறைய மற்ற பட்டங்கள்லாம் நிறையா கிடைச்சா கூட எனக்கு வந்து இந்த மூணு பட்டமும் நான் ரொம்பவே முக்கியமாக கருதுறது.
ஒரு ஒரு வாழ்நாள் சாதனை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா மேம்?
நிச்சயமா
அந்த மாதிரி ஒரு மனதுக்கு பக்கத்துல வச்சு நம்ம எப்பயுமே வந்து பாத்துக்கக்கூடிய ஒரு விஷயம்
முந்தா நேற்றுக்கு கச்சேரி பண்ணும்போது பெரியவா உட்காந்து கேட்குற அளவுக்கு பெரியவா, நம்ம கச்சேரி பண்ணும்போது பெரியவா கேட்குறான்னா அது வந்து நமக்கு அந்த அனுகிரகத்தோட வேற என்ன வேணும் சொல்லுப்பா.
பிராப்தம். நிச்சயமா ஒரு மிகப்பெரிய பிராப்தம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஆஹ் நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க. இந்த ஆச்சாரியார் அவர்கள்கிட்ட இருந்து வாங்கின இந்த விருதுகளை வந்து அவங்க கொடுத்த அந்த பட்டங்களை வந்து எப்பவுமே வந்து கண்ணுக்குள்ள அப்படியே மனசுல வச்சு பாதுகாத்து.
நிச்சயமா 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 நிச்சயமா
மேம், நிறைய பாடல்கள் நம்ம கேட்டுட்டோம் இன்றைய நிகழ்ச்சியில. இருந்தாலும் காலங்கார்த்தால ஆறு மணிக்கு எல்லா ராத்திலையும் கேட்கிற ஒரு பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா க- கந்த சஷ்டி கவசம் தான். எங்களுக்காக அந்த பாடல் நீங்க வந்து பாட முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு ரெண்டு ஸ்டான்ஸா மட்டும் பாடுறேம்மா.
கவலைப்படாதீங்க மேம், நான் எழுதி எடுத்துன்னு வந்திருக்கேன், இதை பார்த்து அப்படியே பாடிருங்க.
பார்க்காமே பாடுவேன். இப்போ நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி கொண்டு வந்திருக்கிறதுனால நான் அதை பார்த்து பாடுறேன். நான் உனக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா?
சரிங்க, நிச்சயமா நிச்சயமா. என் கையெழுத்துல உங்களுடைய பாடல் வரதை கேட்கறதுக்கு எனக்கு ஆர்வமா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. உம். ஷஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மெய்யில் நடஞ்செய்யும் மயில் வாகனனா கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திர முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக மந்திர வடிவேல் வருக வருக.
ரொம்ப நன்றிப்பா. எனக்கு வந்து கந்த சஷ்டி கவசம்னா அவ்வளவு பிடிக்கும். காலையில ஆறு மணிக்கு போட்டுடுறது, இல்ல சாயந்தரம் ஆறு மணிக்கு, ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரம் கேட்டாதான் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்க குரல்ல கேட்டதுல எனக்கு இன்னும் ஒரு பெரிய திருப்தி, ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பெண்கள் அப்படின்னு சொன்னாலே ஒரு பெரிய ஒரு வீரம், ஒரு சோர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல வந்து இந்த பாடலை கேட்டா போதும்பா, புத்துணர்ச்சி வந்துரும், எழுந்திருச்சு தைரியமா அவங்க வந்து எல்லா வேலைகளையும் செய்வாங்க, போராடுவாங்க அப்படின்னா கட்டாயமா அது ஐகிரி நந்தினி தான்.
சந்தோஷம்மா. நிச்சயமா
நம்ம நமக்காகவே வந்து ஒரு பாடல் அப்படின்னு சொன்னா ஐகிரி நந்தினி. க நம்ம பெண்களுக்காகவே அவங்களுடைய தைரியத்தை இன்னும் நீங்க வலுப்படுத்துறதுக்காகவே உங்க குரல்ல அந்த பாடல்.
கண்டிப்பா கண்டிப்பா. உம். ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தினுதே கிரிவர விந்திய சிரோசினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேசிதி கண்ட குடும்பி பூரி குடும்பினி பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே சுரவரவர்ஷிணி துர்தரதர்ஷினி துர்முகமர்ஷினி ஹர்ஷரதே திரிபுவன போஷிணி சங்கரதோ ஷினி கில்பிஷமோஷினி கோஷரதே தனுஜ நிரோஷினி திதிசுதரோ ஷினி துர்மத சோஷினி சிந்துசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே ரம்யகபர்தினி சைலசுதே.
என்னதான் சொல்லுங்க, மகிஷாசுரமர்தினி இந்த பாடலை கேட்கும் போது அப்படி ஒரு வைப் இருக்குல்ல மேம், அப்படி அப்படியே வந்து புத்துணர்ச்சியோட ஆயிடுது.
நிச்சயமாம்மா, நிச்சயம். புத்துணர்ச்சி நிச்சயமா. அதெல்லாம் அம்பாள் அனுகிரகம்.
நிச்சயமா மேம்.